வணக்கம் நண்பர்களே, வரலாற்று ரசிகனின் பயணத்துக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்று நம்மோட பயணம் அறிவியலின் உலகத்தையே தலைகீழாக்கிய ஒரு மேதை பற்றிதான். ஆம், அதுதான் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன். ஐன்ஸ்டீன் பள்ளியில் ஒரு சாதாரண மாணவர்தான். ஆனா அவருக்கு மரபு கல்வி அப்படின்னா கொஞ்சம் பிடிக்கல. அவரை ஆச்சரியப்படுத்திய ஒரு விஷயம், ஒரு சிறிய காந்த திசை காட்டி, கம்பஸ். அந்த நிமிஷத்திலிருந்தே பிரபஞ்சம் எப்படி வேலை செய்கிறது என்ற கேள்விதான் அவரை வாழ்நாள் முழுக்க துரத்தியது. பாருங்க, ஒரு சாதாரண அரசு ஊழியராக சுவிஸ் காப்புரிமை அலுவலகத்தில் வேலை பார்த்துக் கொண்டே 1905 அப்படியே அறிவியலின் புரட்சி வருடம் அவர் வெளியிட்ட 4 ஆய்வுக் கட்டுரைகள் அறிவியலின் அடித்தளத்தையே குலுக்கியது. அதில் முக்கியமானது சிறப்புச் சார்பு கோட்பாடு. அதாவது காலம், தூரம், நிறை எல்லாமே பார்ப்பவரின் இயக்கத்தை பொறுத்து மாறும். அதுதான் அந்த புகழ்பெற்ற சமன்பாடு E = mc6. இது மாதிரி உலகையே அதிர்ச்சியடைய வைத்த பிறகு 1915 அவர் வெளியிட்ட பொதுச்சார்பு கோட்பாடு ஈர்ப்பு விசை என்பது ஒரு விசை இல்ல, மாறாக காலவெளி வளைந்து காணப்படும் என நிரூபித்தார். இதற்காகவும் ஒளிமியின் விளைவு கண்டுபிடிப்புக்காகவும் அவர் 1921 நோபல் பரிசு வென்றார். பின்னர் நாஜிக்களின் ஆதிக்கம் அதிகரிக்க அவர் அமெரிக்காவுக்கு குடிபெயர்ந்து அங்கிருந்தபடியே அறிவியலுக்கான பங்களிப்புகளை தொடர்ந்து செய்தார். அப்படிங்கிறப்ப நண்பர்களே, ஐன்ஸ்டீன் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது என்ன தெரியுமா? விசித்திரம் என்று தோன்றும் ஒரு கேள்வியும் உலகத்தையே மாற்றக்கூடிய விடையை தரலாம். இதுதான் உண்மையான கற்பனைக்கு பின்புலம். அப்படின்னா நண்பர்களே, இதுதான் உலகத்தை மாற்றிய அறிவியல் புரட்சியின் மனிதர் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன். ஒரு சாதாரண அலுவலக ஊழியனாக இருந்தவர் தன் கற்பனை மற்றும் கேள்வி கேட்கும் ஆவலால் பிரபஞ்சத்தின் ரகசியங்களை திறந்தார். நமக்கெல்லாம் இதிலிருந்து எடுத்துக்கொள்ள வேண்டிய பாடம் ஒன்றே, நம்ம கனவுகள் எவ்வளவு வித்தியாசமாக இருந்தாலும் அதை நம்பி முயற்சி செய்தால் உலகமே அதை கேட்கும் நாளும் வரும். இது போன்ற வரலாற்று மற்றும் அறிவியல் கதைகள் பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் இது போல இன்னும் பல சுவாரஸ்யமான கதைகளை பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அடுத்த வரலாற்று பயணத்தில் சந்திப்போம் நண்பர்களே. வரை இது உங்க வரலாற்று ரசிகன். நன்றி.